ஒரு மனிதன் தனக்குள்ளே இந்த இயற்கையின் ரகசியங்கள் எல்லாமே பதிவாக கொண்டுள்ள பொக்கிஷம் அவனுடைய மனமே ஆகும். அத்தகைய மனதின் மதிப்பறியாமல் மிக சாதாரணமாக அந்த மனதை கொண்டுதான் உலக இன்பங்களை அனுபவிக்கிறோம். நம் தேவைகளையும் பூர்த்தி செய்கிறோம். நிகழ்காலத்திலிருந்து கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் பாலமாகவும் அமைத்துக் கொள்கிறோம். மனதின் மிக பெரும் ஆற்றல் சுருக்கமும் விரிவும் ஆகும். ஆம், மனிதனின் மனம் ஒடுங்கி நிற்கவும் செய்யும், விரிந்து நிற்கவும் செய்யும். எப்படி?
ஒரு பரமாணுவை நினைத்தால் அந்த பரமாணு அளவுக்கு மனிதனுடைய மனம் சுருங்கும். அதுபோலவே எண்ணற்ற பல கோடிக்கணக்கான கோள்கள் மிதந்து உருண்டு கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தை நினைத்தால் அந்த அளவுக்கு விரியும் ஆற்றலும் கொண்டதாகும். எப்படி இந்த மனதிற்கு அத்தகைய ஆற்றல் வந்திருக்கிறது என்றால், மனம் என்பது பொருளல்ல, அலைவடிவான ஓர் இயக்கமே ஆகும். அத்தகைய மனம் நம்மோடு இணைந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நாம் தூங்கும் நேரம் தவிர மற்றெல்லா நேரமும் மனம் இருக்கிறது.
அத்தகைய மனதையே நாம் ஒடுக்கவும் விரிக்கவும் பழக வேண்டும். யோகத்தின் வழியாக குருவின் மூலம் தீட்சை பெற்று தவம் இயற்றுதல் மிகச்சிறந்த வழியாகும். முதலில் ஆக்கினை தவத்தில் மனம் ஒடுங்கி நிற்க பழகும். புலன்கள் வழியாக விரிந்து செயலாற்றிய மனம் ஆக்கினை சக்கரத்தில் ஒடுங்கி நிற்கிறது. அடுத்து உச்சியிலே thuriya தவத்தில் ஆரம்பத்தில் ஒடுங்கி நின்று தன்னையே உணர்கிறது. தனக்கு மூலமாக இருக்கின்ற உயிரை அறிந்த பின் விரிகிறது. அதனால் தவ சாதகர் ஆக்கினை தவம், thuriya தவம் இரண்டுமே நன்கு இயற்றி வர வேண்டும்.
மனமானது உச்சியிலே நின்று தன்னை அறிந்துவிட்டால் உயிரையும் கடந்து உயிருக்குள் அறிவாக இருக்கும் மெய்ப்பொருளை கண்டுகொள்கிறது. இதற்காகவே துரியம் நன்கு நீண்ட நாட்கள் பழகுதல் வேண்டும். அந்த thuriya தவத்தில் பெற்ற அனுபவம் கொண்டு துரியாதீத தவம் செய்தால் மனம் நன்கு விரியும். அதை நாம் அனுபவிக்கவும் முடியும். எனவே நீங்கள் உங்கள் மனதை ஒடுங்கி நிற்கவும் விரிந்து நிற்கவும் செயல்படுத்த வேண்டுமென்றால் தவத்தில் உங்களுடைய ஈடுபாடு முக்கியமானதாகும். அது இல்லாமல் மனவிரிவு என்பதை புரிந்து கொள்ள இயலாது.
இதற்கு ஓர் எளிய வழியை பின்பற்றலாம். இதோ அந்த வழி. ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஆக்கினை தவம் ஒரு மாதம் தொடரலாம். அதன் பிறகு thuriya தவம் மூன்று மாதங்களுக்கு இயற்றி நல்ல அனுபவம் பெற வேண்டும். இந்த நான்கு மாதங்களுக்குப் பிறகு துரியாதீதம் செய்து பழகி வந்தால் மனம் ஒடுங்கி நிற்பதும் மனம் விரிந்து நிற்பதும் உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் கைகூடும் என்பது உறுதி. உங்களின் முயற்சி, ஆர்வம், செயல்பாடு, ஆராய்ச்சி, அனுபவம் உங்களுக்கு உதவும். குரு வேதாத்திரி மகரிஷியும் உங்களுக்கு துணை இருப்பார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.